ஏற்காட்டில் இந்த இடத்துக்கு போன மட்டும்தாங்க நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஏன்னா எப்போவுமே நம்ம ஒரு அட்வென்ச்சரான பிளேஸுக்கோ இல்லைனா த்ரில்லிங்காக ஒரு விஷயம் செய்யும்போது மட்டும்தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். அது மாதிரி இந்த இடமும் இருந்தது. ஏன்னா தோராயமாக ஒரு டூ ஹண்ட்ரட் ஸ்டெப்ஸ் வந்து மலையை ஒட்டி கீழே இறங்கணுங்க. கீழே பார்த்தீங்கன்னா பள்ளமாக தெரியும். அதுவும் ஒரு சில இடத்துல தான் கல்லுனாலான ஸ்டெப்ஸ் இருக்குது. ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னாக்கா இந்த இரும்பாலான ஸ்டெப்ஸ்லாம் இருந்ததுங்க. அதிலேருந்து இறங்கி முந்நூறு அடி உயரத்துலேருந்து விழுற ஒரு தண்ணி இருக்கிற ஒரு ஃபால்ஸுக்கு தாங்க போனோம். அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஃபால்ஸில் குளிக்கிற மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் இருக்குது. அங்கே எல்லாருமே குளிச்சுட்டு இருந்தாங்க. அப்போ நாங்களும் வந்து அந்த இடத்த இறங்கி குளித்தோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. வெற்றிகரமாக இரநூறு படி கட்டி இறங்கி வந்துட்டோம். மறுபடியும் ஏறணுன்ற ஒரு பயம் இருந்தது. இருந்தாலும் அந்த தண்ணியில் விளையாடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. கொஞ்சம் சில்லுன்னு இருந்தாலும் ஆரம்பத்தில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சரியாயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டோம். என்ஜாய் பண்ணி குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கேயே ஒரு சில கடைங்கள்லாம் இருக்குது. அதில் வந்து சூடாக நம்மளுக்கு பஜ்ஜிலாம் போட்டு தராங்க. வாங்கி சாப்பிட்லாங்க. கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி டீ வேணும்னாலும் சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு என்ன வேணுமானாலும் அந்த சின்ன கடையில் தான் எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கடைகள்லாம் சாப்பிட பிடிக்கும்னா நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்லாம். இல்லை எடுத்துகிட்டு வரணுன்னா எடுத்துகிட்டு வந்துடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து சூடாக அங்கே சாப்பிட்றது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அதை என்ஜாய் பண்ணி நாங்கள் சாப்பிட்டுட்டு அந்த குளிரில் சூடாக பஜ்ஜி சாப்பிட்டுக்கிட்டே அந்த ஃபால்ஸை பார்த்த என்ஜாய்மெண்ட் இருக்கே, ரொம்ப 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 பிடிச்சிருந்ததுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து மேலே ஏறி வந்துட்டோம். உங்களால் வந்து இந்த மாதிரி மேலே ஏற முடியாது, இல்லை கீழே இறங்க முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா ஜீப் ரைடு அப்படின்ட்டு ஒன்று வச்சுருக்காங்க. நீங்கள் அதுக்கு பே பண்ணிவிட்டு நீங்கள் ஜீப்பில் போகலாம். வேறு வழி வேறு ஒரு வழி எஸ்டேட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது ப்ரைவேட்டாக அங்கே கிட்ட ஃபால்ஸு கிட்ட கொண்டு வந்து விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபால்ஸில் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரியும் வழி இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் கீழே இறங்கிட்டு மேலே போகிறதுக்கு பயந்தீங்க அப்படின்னாலும் அந்த ஜீப் ரைடுக்கு கால், அதாவது நம்பர் வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கால் பண்ணிங்கன்னா மறுபடியும் ரைடில் வந்து நீங்கள் வெளியே வந்துக்கலாம். அப்படியும் ஒரு ஆப் ஆப்ஷன் இருக்குங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நாங்கள் போனப்போ பார்க்கிங் வசதிலாம் இருந்தது. பார்க்கிங் பண்ணிவிட்டு கீழே இறங்கி போனோம். ஒரு ரெண்டு மணி நேரம் தேவைப்பட்டுச்சுங்க. குளிக்கிறதுக்கு ரொம்ப நாள் நேரம் எடுத்துப்பீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மூணு மணி நேரம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ரெண்டரை மணி நேரம் கொஞ்ச நேரம் குளித்தோம். அப்புறம் உட்காந்தோம், வேடிக்கை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே ஏறி வந்துட்டோம். அந்த மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் வந்து மூச்சு வாங்குச்சு. ஏன்னா ஸ்டெப்ஸ் வந்து ஹீப்பாக இருக்குது. அப்போ வந்து ஏறி வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அந்த இதில் வந்து நாங்கள் வந்துட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி பிளேஸ்க்கு நீங்கள் போகணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த டிசம்பரில் போங்க. செப்டம்பர் டு டிசம்பரில் தான் இந்த வாட்டர் ஃபால்ஸ்லாம் இருக்கும். ஏற்காடில் வந்து எல்லா பிளேஸும் நல்லாயிருக்கும். ஆனாலும் தண்ணியில் விளையாடுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், சினிமாட்டிக் வியூ மாதிரி இந்த ஃபால்ஸ் நிறைய வந்து கிளைகள் அப்படியே போயிட்டு இருக்குது. அதுலேயும் வந்து மேலேயும் குளிக்கலாம், கீழேயும் குளிக்கலாம். ஏறி நம்மளுடைய திறமை தாங்க மேலே ஏறி பார்க்குறதும் கீழேயே கொஞ்சம் சில இடத்துலலாம் உட்காந்து குளிக்கிற மாதிரியும் இருக்குது. நம்ம என்ஜாய் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வரலாங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா ஏற்காடு வந்துட்டு அந்த லேக் வியூ இருக்கு இல்லையா, அந்த வழி அங்கேயே கிளியூர் ஃபால்ஸுக்குன்னு போட்டிருக்கோம். அந்த வழி வந்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு நிறைய இடங்கள்லாம் ஈஸியாகவே வந்துடலாங்க. இப்போ தான் ஜிபிஎஸ் போட்டு வரோம் இல்லையா, அது மாதிரியும் இருக்குது. இது ரூட் அப்படியே வந்தாலும் வந்துடலாம். ஓகே, இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க. ஏற்கனவே நான் வந்து ஏற்காடை பற்றின வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். அது கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். அதை அந்த லிங்கை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. எவ்வளோ நேரம் ஆகும், எவ்வளோ எந்தெந்த இடம்லாம் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி கிளியூர் ஃபால்ஸ் மட்டுமே போடணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இந்த வீடியோவை போட்டேங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா நிறைய வந்து என்னது மாங்காய் இருக்குது, அப்புறம் வெள்ளரிக்காய் எல்லாமே இருக்குங்க, நல்லா இருக்குது. அப்புறம் அந்த டீலாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதையும் குடிச்சிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இதான் அந்த இரும்பு ஸ்டெப்ஸு. இது கொஞ்சம் கேப் விட்டு விட்டு இருக்கும். ஒரு சில இடத்த கொஞ்சம் துருப்பிடிச்சிருக்கு, இருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஏறும்போது கஷ்டமாக இருந்தது. அப்புறம் பாருங்கள், இந்த சைட்லேயே நிறைய காப்பி அந்த செடிலாம் இருக்குது. அதில் வந்து ஒரு சில செடியில் காப்பி கொட்டைலாம் இருந்தது. நாங்கள் பார்த்து ரசிச்சுட்டே வந்தோம். அங்கே போய் தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த காப்பி கொட்டையை பார்த்தேன்.